அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு பொருளுக்கும் உயிர் உண்டு. ஒவ்வொரு உயிரும் வளர்ச்சி அடையும். ஒவ்வொரு உயிரும் வளர்ச்சி அடைந்ததற்கு பிறகு அது முழுமையடையும். முழுமையடைந்ததற்கு பிறகு முழுமை அடைவதற்காக எவ்வளவு காலங்கள் எடுத்துக்கொண்டதோ அதைவிட நான்கு அல்லது ஐந்து மடங்கு காலங்கள் நிலைத்திருக்கும். அதற்கு பிறகு அது அழிந்துவிடும், இறந்துவிடும் என்பது அறிவியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தாகும். இந்த கருத்துக்கு இஸ்லாம் முரண்படுகிறது. ஒவ்வொரு உயிரும் வளர்ச்சி பெறும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒவ்வொரு உயிருக்கும் குறிப்பிட்ட ஒரு தவணை உண்டு உண்டு. ஒவ்வொரு உயிரும் அந்த தவணையின்படி அது தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளும். அதோடு அது முடிந்துவிடும். அந்த தவணையை தாண்டி எந்த உயிரும் இருக்காது. இது உயிருக்கும் பொருந்தும், உலகத்திற்கும் பொருந்தும். லிகுல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தவணை இருக்கிறது. அஜலிம் முசம்மா, ஒவ்வொரு வானத்திலே பூமியிலே இருக்கக்கூடிய அத்தனைக்கும் ஒரு குறிப்பிட்ட தவணை இருக்கிறது. இந்த உலகத்திற்கும் ஒரு தவணை இருக்கிறது. வமா நுஅখিருஹு இல்லா லிஅஜலிம் மஅதூத், குறிப்பிடப்பட்ட அந்த தவணைக்காகவே தவிர நாம் பிற்படுத்தி வைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக இந்த உலகம் ஒரு நாள் அழிந்து போகும். அந்த அழிந்து போகின்ற அந்த நாளும் குறிப்பிடப்பட்ட அந்த நாளாக இருக்கும். குறிப்பிடப்பட்ட அந்த நாள் எந்த நாள் என்பது உலகத்தில யாருக்கும் தெரியாது, அல்லாஹு தாலாவை தவிர. இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஅ, உலகம் அழியக்கூடிய அந்த நாளுடைய அறிவாகிறது அல்லாவிடத்திலே மட்டுமே இருக்கிறது. யஸ்அலூனக அனிஸ்ஸாஅத்தி ஐயான முர்சாஹா, நபியே உம்மிடத்திலே அந்த நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார்கள். ஃபீம அன்த மின் திக்ராஹா, அதை சொல்வதற்கு நீங்கள் யார் என்று நபிகளாரை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அது சம்பந்தமான எந்த அறிவும் எந்த ஞானமும் நபியே உம்மிடத்திலே கூட இல்லை என்று அல்லாஹு தாலா திட்டவட்டமாக சொல்லிவிடுகிறான். அந்த நாள் எப்படி வரும்? அந்த நாள் திடீரென்று வந்துவிடும்.
கியாமத்துடைய எல்லா அடையாளங்களும் முடிந்ததற்கு பிறகு நீட்டி நெடுக வராது, அது உடனடியாக வந்துவிடும். லா ததீக்கும் இல்லா பக்தா, அல்லாஹ் பக்தத்தன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவான். பக்தா என்று சொன்னால் திடீரென்று, உடனடியாக, எந்த தாமதமும் இல்லாமல் அந்த கியாமத்து நாள் வந்துவிடும். அது நீண்டு இருக்குமா என்றால் இல்லை, கண் சிமிட்டும் நேரத்தில் எல்லாம் முடிந்துவிடும். இல்லா கலம்ஹல் பஸரி அவ் ஹுவ அக்ரப், கண் சிமிட்டும் நேரமே தவிர அல்லது அதைவிட குறைவான நேரமே தவிர அந்த கியாமத் என்பது ஏற்படாது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். கியாமத் எப்படி ஆரம்பமாகும்? ஒரு காரியத்தை ஏதாவது ஒரு அறிவிப்பு செய்து ஆரம்பிப்பதை போல அல்லாஹும் சூர் என்கின்ற எக்காலம் ஊதச் செய்து உலக அழிவை ஆரம்பிப்பான். வனுஃபிக ஃபிஸ்ஸூர், எக்காலம் ஊதப்படும். ஃபஃபஸிஅ மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த், வானத்திலே பூமியிலே இருக்கின்ற அத்துணை பேர்களும் நடுநடுங்கி போவார்கள். உலகம் அழிய போகிறது என்பதற்கான அறிவிப்பு எக்காலம். அது ஊதப்பட்ட உடனேயே உலகமே நடுநடுங்க ஆரம்பித்து விடும். இந்த பூமி இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா, பூமி கடுமையாக உலுக்கப்படும். நாம் ஒரு வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிறோம். வாகனம் நம்முடைய கட்டுப்பாட்டை இழந்து நம்மை உலுக்கி எடுக்கின்ற பொழுது நாம் என்ன ஒரு நிலையிலே இருப்போம்? அதே போன்று வானம் கடுமையாக உலுக்கப்படும். இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா ஹாஃபிலத்துர் ராஃபியா, வானம் தலைகீழாக புரட்டப்படும், பூமி தலைகீழாக புரட்டப்படும். இந்த பூமி உலுக்கப்படும், இந்த பூமி தலைகீழாக புரட்டப்படும். வஹுமிலத்தில் அர்து, பூமி தூக்கப்பட்டு ஃபதுக்கதா தக்கத்தம் வாஹிதா, செதில் செதிலாக துகள் துகளாக பூமியாக்கப்பட்டுவிடும். ஒரு கண்ணாடி உருண்டை ஒன்று இருக்கிறது, அது தூக்கப்பட்டு தரையிலே தூக்கி அடிக்கப்பட்டால் எப்படி கண்ணாடி உருண்டை துகள் துகளாக போய்விடுமோ, அதே போன்று பூமி உருண்டை தூக்கப்பட்டு தூக்கி அடிக்கப்படும். ஃபதுக்கதா தக்கத்தம் வாஹிதா, துகள் துகளாக இந்த பூமி போய்விடும். அந்த பூமிக்குள்ளே இருக்கின்ற மனிதர்களுடைய நிலையை சற்று நீங்கள் யோசித்து பாருங்கள். பூமி எப்படி என்றால், பூமியை தாங்கி பிடித்திருக்கக்கூடிய மலைகளுடைய நிலை என்ன? மலைகள் எல்லாம் பஞ்சாய் பறந்துவிடும். வசுயிரத்தில் ஜிபாலு, மலை பெயர்க்கப்படும்.
ஜிபாலு சைரா, மலை பறந்து கொண்டிருக்கும். மலை மேகங்களை போன்று வகிய தமுர்ரு மர்ர சஹாப், மேகங்கள் எப்படி கடந்து கொண்டிருக்கின்றனவோ அவ்வாறு மலைகள் கடந்து கொண்டிருக்கும். மலைகள் சுக்குநூறாகிவிடும். ஃபதுக்கதா தக்கத்தும் வாஹிதா, மலைக்கும் இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். மலை மணலாக மாறிவிடும். மலை இருக்கின்ற இடமே தெரியாமல் வகானத்தில் ஜிபாலு கதீபம் மஹீலா, காணல் நீராக போய்விடும். இந்த இடத்திலே இப்படி ஒரு மலை இருந்ததா என்று தெரியாத அளவிற்கு மலை பெயர்க்கப்பட்டு துகள் துகளாகி அது இல்லாத இடமே அது இல்லாததை போன்று ஆகிவிடும். மலைக்கு இந்த நிலை என்றால் நாம் ரசித்துக் கொண்டிருக்கின்ற கடல், கடல் ஒரு அரவணைப்பிற்குள் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு பெரும் பெரும் ஏரிகளை எல்லாம் அணை காத்து கொண்டிருக்கிறதோ அதை போன்று அணை உடைக்கப்பட்டு ஏரிகள் ஊருக்குள் வந்தால் என்ன நிலைமை, அதே போன்று கடலுடைய அணைகள் அத்தனையும் நீக்கப்பட்டு விடும். வயிதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத், கடல் பிளக்கப்பட்டு விடும். வயிதல் பிஹாரு சுய்யிரத் என்று இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், கடல் எரிக்கப்பட்டு விடும் என்கின்றான். கடல் எப்படி எரியும்? தண்ணீருடைய மூலக்கூறு ஹெச் டூ ஓ, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் என்பது அறிவியல் படித்த அத்தனை பேருக்கும் தெரியும். ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் நெருப்பை உருவாக்கக்கூடியவைகள். அல்லாஹு தாலா அந்த இரண்டு மூலக்கூறுகளை வைத்து நெருப்பை அணைய வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மூலக்கூறுகளை மாற்றி அமைத்து விட்டால் கடல் பற்றி எரிய ஆரம்பித்து விடும். கடல் கியாமத்துடைய நாளையிலே எரிந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பூமியுடைய நிலை எப்படி என்றால் வானத்தினுடைய நிலை, சந்திரனுடைய நிலை, சூரியனுடைய நிலை. இத ஷம்சு குவ்விரத், பிரம்மாண்டமான அந்த சூரியன் சுருட்டப்பட்டு விடும். சூரியன் சுருட்டப்பட்டு விடும். சந்திரன் ஒளி இழந்து விடும். சூரியனும் சந்திரனும் மற்ற கோள்களும் கிராவிட்டி என்று சொல்லப்படக்கூடிய ஈர்ப்பு விசையின் காரணமாக தனித்தனியாக அதனுடைய வட்டப்பாதையிலே சுற்றி கொண்டு இருக்கிறது. உலகம் அழிகின்ற அந்த தருவாயிலே அந்த ஈர்ப்பு விசைகள் எடுக்கப்பட்டு விடும். ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளும். வஜுமி அஷம்சு வல் கமர், சூரியனும் சந்திரனும் நெருங்கிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவ்விரண்டும் வேகமாக சென்று மோதிக்கொண்டால் இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலை என்ன? வைதன் நுஜூமுன் கதரத், பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள், சூரியனை விட சந்திரனை விட பல மடங்கு கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, வானம் பிளந்து விடும், வானம் பிளந்து விடும். ஃபன்ஷக்கத்தி ஸமாவு, வானம் பிளந்து ஃபகானத் வர்தத்தன் கத்திஹான், சிவப்பு நிறத்திலே ரோஜாவை போன்று வானம் நம்முடைய கண்களுக்கு புலப்படும். ஆக ஒட்டுமொத்த உலகமும் அழிந்து போய் விடுகின்ற பொழுது அதிலே இருக்கக்கூடிய சிறு சிறு உயிர்களும் மனிதர்களுடைய நிலைகளும் என்னவாகும் என்பதை நாம் யோசித்து கூட பார்க்க முடியாது. மனிதன் அலைவான், அலைக்கழிவான், எங்கு போய் ஒளிவான்? எங்கும் ஒளிந்து போக முடியாது, அத்துணையும் அழிந்து போகும். வானம், அண்ட சராசரம், பூமி, பூமியிலே உள்ள மனிதர்கள், ஏன் மலக்குமார்கள் கூட அழிந்து போவார்கள். உலகத்திலே எதுவுமே மீதம் இருக்காது அல்லாஹ்வை தவிர. குல்லு ஷையின் ஹாலிகுன், உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பொருளும் அழிந்து போகும். இல்லா வஜ்ஹு, அவனை தவிர, அவனை தவிர உலகத்திலே எதுவுமே இருக்காது. அல்லாஹு தாலா தனித்து நிற்பான். எங்கே அரசர்கள் என்று கேட்பான், எங்கே அதிகாரிகள் என்று கேட்பான், எங்கே எனக்கு போட்டியாக இருந்தவர்கள் என்று கேட்பான். லிமனில் முல்குல் யௌம், அன்றைய நாளுடைய ஆட்சி யாருக்கு உரியது? லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ்வுக்கு மட்டுமே அந்த நாள் சொந்தம். அதற்கு அடுத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்ப்போம். இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய அல்லாஹு தாலாவுடைய பெயர் நான்கு பெயர்கள். அல் மாலிக், அரசன். எனவே யா மாலிக் அரசனே, யா குத்தூஸ் தூய்மையானவனே, யா மாலிக் யா குத்தூஸ், யா சலாம் யா சலாம் யா முஃமின், யா சலாம் அமைதி அளிப்பவனே, யா முஃமின் அபயம் அளிப்பவனே. யா சலாம் என்றால் அமைதி தருபவன் என்பது பொருள். யா முஃமின் என்றால் அபயம் அளிப்பவன், நிம்மதி தருபவன், பாதுகாப்பு அளிப்பவன் என்பது பொருள். எனவே இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவாக அல்லாஹ்வுடைய அழகிய பெயர்களாக யா மாலிக் யா குத்தூஸ் யா சலாம் யா முஃமின், யா மாலிக் யா குத்தூஸ் யா சலாம் யா முஃமின் என்பதை நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள். இன்றைய திக்ருக்கு நாம் சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், நீண்ட ஹதீஸினுடைய ஒரு பகுதி, திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட நீண்ட ஹதீஸினுடைய ஒரு பகுதி, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அறிவிப்பு செய்வார்கள். யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு என்று சொல்லுவார்களோ, அல்லாஹு தஆலா உடனடியாக பதில் சொல்லுகிறான், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வேறு யாரும் இறைவன் கிடையாது, வ அன வஹ்தி, நான் தனித்தவன் என்று அல்லாஹு தஆலா அந்த வார்த்தைக்கு உடனடியாக பதில் சொல்லி விடுகிறான். எனவே நாளை முழுவதும் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு என்று சொல்லிக் கொண்டே இருங்கள். அல்லாஹு தஆலா உங்களுடைய வார்த்தைகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறான், உங்களை முன்னோக்கி கொண்டே இருக்கிறான். வாஹிரு தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.